நமஸ்காரம். உட்கார்ந்து புத்தகம் படித்துக் கொண்டே இருந்தேன். அப்படியே கண்ணை சொக்கியது. நாற்காலியிலேயே தூங்கினேன். திரும்ப சிலிர்த்து கொண்டு எழுந்தேன். மீண்டும் புத்தகம் படித்தேன். கண்ணை சொக்கியது. அந்த புத்தகத்தை கையில் வைத்துக்கொண்டு நடந்து கொண்டே படிக்க ஆரம்பித்தேன். தூக்கம் வரவில்லை. இதை பாடம், வகுப்பு, சந்தை சொல்லுமிடம், பாடசாலையிலும் பார்த்திருக்கிறேன். சில சமயத்தில் மத்தியான சாப்பாட்டுக்கு பின்னால் பாடம் நடக்கும்போது கண்ணு சுழலும். சிறுவர்களுக்கு கூட தூக்கம் வரும். அப்போது வாத்தியார் நின்று கொண்டே சொல்லு என்று சொல்லுவார். பிள்ளை நின்று கொள்வான். எப்படியோ அப்போது தூக்கம் வருவதில்லை. இன்னும் போனால் முகத்தை கழுவி கொண்டு வான்னு சொல்லுவார். ஒரு ரவுண்டு ஓடிவிட்டு வந்தால் தூக்கம் போய்விடும் என்பார். உட்கார்ந்து கொண்டு படித்தால் தூக்கம் வருகிறது. எழுந்து நின்று கொண்டு படித்தால் ஏன் வருவதில்லை? நடந்தால் நிச்சயம் வருவதில்லை. யாரும் நடந்து கொண்டே தூங்குகிறார் கேள்விப்பட்டதில்லை. சில விலங்குகளை பொறுத்தவரை நின்று கொண்டே தூங்கும். அப்படி மனிதர்களிடத்தில் கூட பார்த்ததில்லை. ஆனால் உட்கார்ந்தால் ஏனோ தூக்கம் வருகிறது, படுத்தால் தூக்கமே வந்து விடுகிறது. உட்கார்ந்து நிற்கும் நிலைக்கும் தூக்கத்துக்கும் ஏதான சம்பந்தமா? தூக்கம் களைப்பால் வருகிறது. பின் எதற்கு உட்கார்ந்தால் வர வேண்டும், நின்றால் வரவில்லை? நிற்கும் போது நாம் நிற்கிறோம், நிற்பதற்கு நாம் தான் பொறுப்பு, நம்மை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உணர்வு நம்மிடத்தில் இருக்கிறது. நடக்கும்போது பார்த்து நடக்க வேண்டும், முட்டிக்கொள்ளக்கூடாது. எதிர்த்தாப்பிலே யாரானும் வரலாம், அவர்கள் மேல் மோதக்கூடாது. இந்த எண்ணமெல்லாம் நடக்கும்போது இருக்கிறது. இந்த உணர்வு இருக்கும்போது தூக்கம் வரமாட்டேன் என்கிறது. ஒரு இடத்தில் உட்கார்ந்து விட்டால் சேர் நம்மை தாங்குகிறது, நம்மை நாம் தாங்க வேண்டாம். நடக்காதபடியாலே எங்கும் மோதிக்கொள்ள மாட்டோம், யாரும் எதிர்த்தாற் போலே வரமாட்டார்கள். அதனால் உட்கார்ந்தவுடன் வேறு பொறுப்பு இல்லையா, தூக்கம் வருகிறது. அதில் ஆச்சரியம், புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறோமே என்கிற பொறுப்பும் மறந்து போகிறது. ஒரு காரியம் செய்து கொண்டிருக்கிறோம், வெறுமனே உட்காரவில்லை.
அப்படி அந்த பொறுப்பு இருந்தாலும் அது மறந்து போய் நாம் தான் உட்கார்ந்து விட்டோமே, எந்த பொறுப்பும் இல்லை, அந்த எண்ணம் மேலோங்கி விடுகிறது. அதே அந்த கதை புத்தகம் சுவையானதாக இருந்தால், இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தால், அப்போ உட்கார்ந்து கொண்டிருந்தாலோ, ஏன் படுத்துக்கொண்டே படுத்தாலோ கூட, அப்படி படித்தாலும் தூக்கம் வருவதில்லை. அதனால முதல் பொறுப்பு, ரெண்டாவது இன்ட்ரெஸ்ட். அதில் நமக்கு பெரு விருப்பம் இருக்குமானால் தானே தூக்கம் வராது. பொதுவாக இரவு பத்து பத்தரை ஆயிற்று என்றால் தூக்கம் கண்ணை சொத்தும். வீட்டில் ஒரு கல்யாணம் இருக்கிறது, பத்து மணிக்கு கண்ணையா சுழற்றும், விடிய விடிய பேசிக் கொண்டிருப்போம். அப்படியே குளித்து விட்டு காலை முகூர்த்தத்துக்கு கிளம்புவோம். கோவில் உற்சவம், இரவெல்லாம் புறப்பாடு, போய்கொண்டு தானே இருக்கிறோம். ரொம்ப களைப்பாக இருக்குமானால் உற்சவம் முடிந்த பிற்பாடு சட்டென்று போய் படுக்கையில் விழுவோம், தூங்குவோம். அதனால் ஒன்று தெரிகிறது, நம்முடைய புரிதல், நம்முடைய உணர்வு, நம் விருப்பம், இதை வைத்துக்கொண்டு தூக்கத்தை கட்டுப்படுத்த முடிகிறது. இதையெல்லாம் தாண்டி ரெண்டு நாட்கள் தூங்கவில்லை என்றால் கண்டிப்பா தூக்கம் வரும். அது உடம்பு தானே எடுத்துக்கொண்டு விடும், நாம் தரவே வேண்டாம். மேலும் தூங்கவே இல்லை என்றால் நமக்கே கொஞ்சம் புரிதல் குறைந்து விடும். எதுவும் சட்டென்று புரியாது. பேசும்போதே ஒரு கோஆர்டினேஷன் இல்லாதா போல இருக்கும். யோகம் யோகம்னு சொல்லுகிறோமே, அவர்கள் எப்படி இதை கட்டுப்படுத்துகிறார்கள்? பிராணாயாமத்தின் பிராணனுடைய ஓட்டத்தின் மூலமும் அவேர்னஸ், நான் விழித்திருக்கிறேன், நான் பொறுப்போடு இருக்கிறேன், எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்கிற உணர்வு, அதையும் வரவழைத்து விட்டால் தன்னிடையே தூக்கம் வராது. ஆனால் இன்னொன்றும் புரிந்து கொள்க, அதிகமாக தூங்குகிறவருக்கும் யோகம் வராது, குறைவாக தூங்கினாலும் யோகம் கைகூடாதுன்னு கண்ணன் சொல்லுகிறார். ஆனால் ஏதோ யோகத்துக்கு தூக்கம் எதிரின்னு நினைக்க வேண்டாம், கண்டிப்பா தூக்கம் கை கொடுக்கும். ஆனால் எங்கெங்கோ உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது, அதுவும் உபன்யாசத்தில் பார்த்தால் கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவரவருக்கு சொக்கும். உபன்யாசகர் தூங்க முடியாது, ஆனா கேட்பவர்களுக்கு சொக்கும். எப்படி விழித்திருக்க? அந்த விஷயம் அட்ராக்டிவாக இருக்க வேண்டும். கேட்கும் விஷயத்தில் கேட்பவருக்கு விருப்பம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் தூங்காமல் கேட்பார். அதனால் நான் சொல்ல வந்தது, நம்மாலும் தூக்கத்தை கட்டுப்படுத்த முடியும், சரியான நேரத்தில் தூங்க முடியும். ஏதோ முக்கியமான அலுவலில் ஈடுபட்டிருக்கும் போது தூக்க தூங்காமல் இருக்கவும் முடியும்.
ஆனால் அது இதெல்லாம் இதை இவற்றை பொறுத்தவை.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.